வணக்கம். தவெக மாவட்ட செயலாளர்களின் கூட்டத்தை கூட்டிய புஸ்ஸி ஆனந்த். விஜய் அவர்கள் வரும் செப்டம்பர் மாதத்திலிருந்து டிசம்பர் மாதம் வரையிலும் தமிழகம் முழுவதும் 234 தொகுதிகளுக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளதாக சமீபத்தில் அறிவிக்கப்பட்டிருந்தது. எனவே விஜய் சுற்றுப்பயணம் தொடங்கும் பொழுது விஜய் எந்தெந்த தொகுதிகளின் வழியாக செல்ல வேண்டும், அந்தந்த தொகுதிகளில் உள்ள பிரச்சனை என்ன, அந்த தொகுதி மக்கள் எதை எதிர்பார்க்கின்றார்கள், அந்த தொகுதியில் மக்கள் நீண்ட நாள் கோரிக்கையாக எதை வைக்கின்றார்கள், அதில் எந்தெந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட்டுள்ளது, எந்தெந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை என்பது குறித்த மிக விரிவான ஆய்வை நடத்தி அந்த முடிவுகளை எனக்கு அனுப்ப வேண்டும் என விஜய் அவர்கள் கேட்டுக்கொண்டதாகவும், இதனால் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் மாவட்ட செயலாளர்களுக்கு ஒரு சுற்றறிக்கை அனுப்பியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. வெறும் அரசியல் பிரபலம், சினிமா நடிகர் என்ற ஒரு இமேஜை வைத்துக்கொண்டு தேர்தலில் வெற்றி பெற முடியாது என்பது விஜய் அவர்களுக்கும் தெரியும். எனவேதான் நாம் தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்றால் மக்களை நேரடியாக சந்திக்க வேண்டும். மக்களை நேரடியாக சந்திக்க சுற்றுப்பயணம் ஒரு சிறந்த வழி. அதே சமயத்தில் சுற்றுப்பயணத்தில் நாம் பேசுவதற்கு ஏதுவாக அனைத்து விதமான தரவுகளும் நம்மிடம் இருக்க வேண்டும். வெறுமனே சுற்றுப்பயணம் சென்று முன்னுக்கு பின் முரணாக பேசி சமூக வலைதளங்களில் சிக்குவது, மேலும் நமது இமேஜை நாமே குறைத்துக் கொள்ள வேண்டாம் என்பதற்காக தகுந்த தயாரிப்புகளோடு சுற்றுப்பயணத்தை நடத்த விஜய் அவர்கள் திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏற்கனவே ஒரு சுற்றுப்பயணத்தை தொடங்கிவிட்டார். இவர் 45 நாட்கள் இந்த சுற்றுப்பயணத்தை நடத்துவார் என்று கூறப்படுகிறது. இதேபோன்று விஜயும் சுற்றுப்பயணத்தை தொடங்கி மக்களை சந்தித்தால் விஜய்க்கு ஆதரவு பெருகும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. இந்த சுற்றுப்பயணத்திற்கு முன்பாக தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநாட்டை மதுரை அல்லது திருச்சியில் நடத்த விஜய் அவர்கள் திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதற்கான இடங்களும் தேர்வு செய்யப்பட்டு வருவதாக கூறப்படுகிறது. மிக விரைவில் மாநாட்டிற்கான அறிவிப்பு வெளியாகும் என்றும் கூறப்பட்டு வருகிறது. இதேபோன்று தமிழக வெற்றிக் கழகத்தில் 2 கோடி உறுப்பினர்களை சேர்க்க துரிதகதியில் வேலைகள் நடைபெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. தமிழக வெற்றிக் கழகம் வெற்றி பெற வேண்டும் என்றால் அடிப்படை வலுவாக இருக்க வேண்டும், பூத் கமிட்டி சிறப்பாக செயல்பட வேண்டும் என விஜய் நம்புவதாகவும், அதிமுக திமுக என்ற இருபெரும் கட்சிகளும் இன்றளவும் வலிமையாக இருப்பதற்கு காரணம் அவர்களிடம் உள்ள பூத் கமிட்டி. ஒவ்வொரு கிளைக்கழகத்திலும் 2-3க்கு மேற்பட்ட பூத் கமிட்டிகளை அவர்கள் வைத்துள்ளார்கள். எனவே நாமும் கிளைக்கழகம் வாரியாக பூத் கமிட்டியை முறையாக உருவாக்க வேண்டும். பூத் கமிட்டி தான் நமது முதுகெலும்பு. அதை வலிமையாக வைத்திருந்தால் நாம் தேர்தலில் வெற்றி பெற்றுவிட முடியும். மேலும் பூத் கமிட்டி முகவர்களின் செயல்பாடுகள் தான் ஒரு கட்சிக்கு வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடியது. பூத் கமிட்டியை வலுப்படுத்த வேண்டும் எனவும் விஜய் அவர்கள் ஆலோசனை வழங்கியுள்ளதாக சொல்லப்படுகிறது. இரண்டாவது மாநாடு தென் தமிழகத்தில் நடத்திய பின்பு இந்த சுற்றுப்பயணம் இருக்கும் என்றும், இந்த சுற்றுப்பயணம் வெற்றி பெறுவதற்காக தற்பொழுதே அனைத்து விதமான பணிகளையும் முன்னின்று செய்து வருவதாகவும் கூறப்படுகிறது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தேர்தல் பிரிவு செயலாளரான ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஒவ்வொரு தொகுதியிலும் கள ஆய்வு செய்து அந்த தொகுதி எந்த கட்சிக்கு சாதகமாக உள்ளது, நமது வலிமை என்ன என்பது குறித்த ஆய்வுகளை மேற்கொண்டு வருவதாகவும், பிரசாந்த் கிஷோர் கூட பீகாரில் தேர்தல் நடைபெறுவதால் அவர் ஒதுங்கிக் கொண்டார் என்றும் சொல்லப்படுகிறது. பிரசாந்த் கிஷோர் இல்லாத குறையை ஆதவ் அர்ஜுனா தான் பார்த்துக் கொள்கிறார் என்றும், அவர்தான் தற்பொழுது விரிவான கள ஆய்வுகளை மேற்கொண்டு அவற்றை விஜய்க்கு அனுப்பி வைப்பதாகவும், அதன் அடிப்படையில் தான் விஜய் அவர்கள் தனது முதல் சுற்றுப்பயணத்தை தொடங்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.